பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். கடந்த 26 ஆண்டுகளாக திருச்சி வாழ் மக்களுக்கு சிரிக்கவும் சிந்திக்கவும் பல நல்ல கருத்துக்களை மாதாந்திர கூட்டம், வருடாந்திர கூட்டம், பட்டிமன்றங்கள், கருத்தரங்கங்கள் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் திருச்சி நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் திரு சிவகுருநாதன் அவர்களுக்கும், தலைவர் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கும், நமது அழைப்பை ஏற்று இன்று நமக்காக சிறப்பு விருந்தினராக இங்கு நம்மோடு இணைந்திருக்கும் கவிஞர் Thangamoorthy அவர்களுக்கும், மனம் வசப்படும் மனதோடு மனம் பேசும் மனநல ஆலோசகர் பிராணா புனர்வாழ்வு மையத்தின் சைக்காட்ரிஸ்ட் செல்வி சௌமித்ரா அவர்களுக்கும், நிறைய ஸ்கூல் டைரக்டர்ஸ் வந்திருக்கீங்க, கவிஞர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், திருச்சி வாழ் மக்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ சிவகுரு சார் சொன்ன மாதிரி நம்ம அது முனிவருக்கு அவருக்கே கஷ்டமாக இருக்குது, அப்போ நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ உங்ககிட்ட கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க அப்படின்னா உங்களால் உட்கார முடியுமா? முடியும். அதாவது கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்கன்னா கண்டிப்பாக உட்கார முடியும். ஆனால் கண்ணை மூடி அமைதியாக உங்கள் மூச்சை மட்டுமே கவனிக்கணும், நீங்கள் எதை பற்றியுமே நினைக்கக்கூடாது அப்படின்னா முடியுமா? அது கொஞ்சம் டிஃபிகல்ட் டாஸ்க்கு. யார் ஒருத்தரால் மனசை ஒருநிலைப்படுத்த முடியுதோ அவங்க தான் stress ஃப்ரீ லைஃப்குள்ளேயே போக முடியும். அதை ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நம்ம உடம்பால் சில வேலைகளை செஞ்சுருவோம். ஆனால் நம்ம மனசுக்கு இன்னும் 1 மணி நேரம் கழித்து நீ இதை தான் நினைக்கணும் அப்படின்னு நம்மளால் ஆர்டர் போட முடியுமா? மனம் அது குரங்கு அப்படின்னு அதனால தான் சொல்லியிருக்கோம். இங்கே தான் பாடி உட்காந்துருக்கும், உடம்பு இங்கே தான் உட்காந்துருக்கும், ஆனால் மனசு எங்கெங்கேயோ போயிட்டு வரும். காலையில் சாப்பிட்டது, இப்போ பசிச்சா அடுத்து என்ன சாப்பிட்றது, டின்னர் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஒரு இடத்துல இருந்தாலும் மனசு வந்து அலைப்பாஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் சிவகுரு சார் வந்து வலிப்பு நோய் பற்றி அந்த புக்கை பற்றி அறிமுக உரை பேசலான்னு சொன்னதுக்கு, இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான கருத்து மனம்தான். ஏன்னா இப்போ ஆஃப்லைட் நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி தான் பார்க்குறோம். மன பயம், பதட்டம், கோபங்கள், ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு புரிதல் இல்லை. 8 வயசுலேருந்து கடைசி எண்டு வரைக்கும் எப்போ இருந்து நீங்கள் மனநோய் ஆரம்பிக்குது, மனநல கோளாறுகள் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ஒரு 40 வயசுக்கு அதுக்கப்புறம் தான் அந்த மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தது. ஆனால் இப்போல்லாம் 8 வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடுது. இதுக்கு எல்லாம் காரணம் என்ன? நம்ம கரெக்டாக அந்த குழந்தைங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது, மீடியா, நிறைய ப்ரெஷர்ஸ் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் மனம் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு பட்டுச்சு. அதனால தான் மனம் வசப்படும் அப்படி நான் வந்து சார்கிட்ட வந்து, சார் மனசை பற்றி பேசுவோம், பயம் நிறைய பேத்துக்கு இப்போ வந்துருச்சு, அதுக்கு நிறைய ஃபியர் மேனேஜ்மெண்ட் கவுன்சிலிங் கொடுக்குறோம், அதனால் அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அவருக்கு உள்ள ஸ்டைலில் மனம் வசப்படும்னு ஒரு டாபிக், மனம் மகிழன்னு ஒரு டாபிக், எவ்வளோ அழகாக அதை ஒருங்கிணைச்சு நமக்காக இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப வெற்றிகரமாக நடந்துட்டுருக்கு. இதில் சௌமித்ரா ஏன் பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா, எங்ககிட்ட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. ஃபேமிலி கவுன்சிலிங்காக பிராணா ஆப்பை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நான் ஃபேமிலி கவுன்சிலிங், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டிஸ்பியூட்டு, கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் ஆகுது, ஒரு டிஸ்பியூட்டு, சரி டிவோர்ஸ் வாங்கிடலான்ற ஒரு மனநிலை இருப்பாங்க போல். யாரோ சொல்லி அந்த ஆப் மூலியமாக நம்ம சென்டருக்கு வந்தாங்க. வந்துட்டு சௌமித்ரா தான் அட்டன் பண்ணாங்க. மேம் ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங்காக வந்திருக்காங்க, நான் அட்டன் பண்ணிட்டு வரேன். ஓகேடா போயிட்டு வா அப்படின்னு. ஒரு 2:45க்கு அந்த ரூம்குள்ளே போயிருப்பாங்க. நான் வந்து எல்லா பேஷண்ட்ஸும் முடிச்சுட்டு 6:30க்கு வீட்டுக்கு கிளம்புறதுக்காக, எங்கே மித்ரா இன்னும் எனக்கு அப்டேட் பண்ணவே இல்லை, இன்னும் அந்த ரூம் கதவு திறக்கவே இல்லை மேம். 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் போயிருக்கு. படம் கூட 2.5 மணி நேரம் தான், அதில் நம்ம ஒரு பிரேக் எடுக்கிறோம், எல்லாமே இருக்குது. ஆனால் 3.5 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு புரிதல் மிஸ் ஆகிருக்கு. அதை சொல்லி புரிய வச்சு கிளம்பும்போது ஒரு 6:45க்கு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தனித்தனியாக ஒரு லெட்டர் எழுதி, நாங்கள் ஒரு மாதம் ரொம்ப ஹாப்பியாக போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவோடு போனாங்க. ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் இப்போ இருக்க யங்கர் ஜென்ரேஷன்லாம் குழந்தைங்களை எப்படி நம்ம கைட் பண்ணணுன்றதும் மிஸ் ஆகுது. அடுத்தது ஒரு 12th standard வந்துட்டால் என்ன கோர்ஸ் சேர்த்தா என் பிள்ளைக்கு நல்லது அப்படின்ற அந்த கைடன்ஸும் மக்களுக்கு தேவைப்படுது. ஒரு உடம்பு பாதிச்சிருச்சுன்னா நம்ம போய் டாக்டரை பார்க்க யோசிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு மனசு பாதிச்சிருச்சுன்னா அதை வெளியில் சொல்கிறதுக்கு பயப்படுறோம். ஃபஸ்ட்டு மனசு வந்து இப்போ நமக்காக அந்த மனசை நம்ம வந்து பார்க்குறோமா, இல்லை அவங்கள மற்றவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம வாழ்கிறோமா அப்படின்ற கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டிங்கன்னா நிறைய விஷயம் வந்து அவங்க மற்றவங்க ஏதாவது நினச்சிருவாங்களோ, நான் இதை பேசினா அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர நான் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம்னா அப்படின்றது ஒரு கொரியாக இருக்குது. எஸ்பெஷலி லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒய்ஃப் சில எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு இந்த ஒய்ஃப் இந்த எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்க அப்படின்றத சென்ஸ் பண்ணவே தெரிய மாட்டேங்குது. அதனாலே நிறைய டிஸ்பியூட் வருது. ஸோ இதுக்கு ஒரு புரிதல் மிஸ் ஆகுது பார்த்தீங்களா? அந்த புரிதலை சொல்லிட்டா அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக போகுது. ஸோ அந்த புரிதல் தான் மிஸ் ஆகுது. எல்லா என்டையர் யூனிவர்ஸும் இயங்குறது வந்து அந்த அன்பு தான், அந்த லவ் தான் நம்மளை வந்து எல்லாத்தையும் இணைச்சிருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கீங்க அப்படின்னா அன்பு தான், அன்பின் நிமித்தமாக தான் எல்லா வேலைகளும் இந்த உலகத்தில் செய்யப்படுது. ஆனால் அந்த அன்பு எங்கே குறையுது அப்படின்ற ஒரு ஆதங்கம் வரும்போது அந்த மனசு பதற ஆரம்பிக்குது, பதட்டம். ஸோ இதை வந்து லேடிஸ் நிறைய அனுபவிக்கிறாங்க. என் முன்னாடி வந்து தலைவலி தலை சுத்தல்னு ஏதாவது ஒரு பேஷண்ட் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க முகத்திலே எழுதி ஓட்டியிருக்கோம் அவங்க stress இல் இருக்காங்கன்னு. முகம் வந்து அகம் காட்டும் கண்ணாடி தானே, மறைக்க முடியாது. இப்போ இதில் எத்தனை பேர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, எத்தனை பேர் இங்கே இல்லை வெளியில் இருக்கீங்க எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ உங்கள் முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமது முகம் வந்து எதையுமே மறைக்காது. நம்ம கோபமாக இருக்கோமா, வெறுப்போடு இருக்கோமா, கோபத்தோடு இருக்கோமா, சந்தோஷமாக இருக்கோமா, எல்லா உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டுறது நம்ம முகம். ஸோ அந்த முகத்தை பார்த்தோன்னேவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்களாடா அப்படின்னா உடனே தார தாரையாக தண்ணி வரும். ஆமாம் மேம், அவங்களால வாய் விட்டு அதுக்கப்புறம் பேசவே முடியாது. ஓகேடா நீ ஒன்றும் பேச வேண்டாம், நீ போய் ஒரு செஷன் மட்டும் stressmanagement session attend பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த செஷன் முடிச்சுட்டு வரும்போதே அவங்க அந்த முகத்தில் இருக்க அந்த இறுக்கம் வந்து போயிடுது. ஸோ இந்தியா பாகிஸ்தான் போரையே நம்ம பேச்சுவார்த்தையில் நிறுத்துகிறோம். நம்ம குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நம்ம சரி பண்ண முடியாதா? அதுதான் கவுன்சிலிங். ஸோ இதுதான் இந்த சைக்காலஜி அப்படின்ற பார்ட் வந்து நம்ம மக்கள்கிட்ட அது வேறு விதமாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. அது யாரோ ஒரு பெருசாக பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா தான் போகணும் இல்லை, மனம் வந்து கஷ்டப்பட்டு அந்த மனசை சரி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா வியாதிகள் வந்து உடம்பு பாதிச்சு அதனால மனசு பாதிச்சுது. இப்போ மனசு பாதிச்சு அதனால உடம்புக்கு வியாதி வருது. அதனால நம்ம எல்லாருமே கவனிக்க வேண்டியது மனம்தான். ஸோ நம்ம மனசை வசப்படுத்தி நம்மக்கிட்டே வச்சுருந்தோம்னா எந்த வியாதிகளுமே இல்லை.